பழனியில் விசிகா சார்பில் பெரியார் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி ரயிலடி சாலையில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு அவரது 146வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ஊர்வலமாக வலம் வந்து பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து இவ்விழாவிற்கு தலைமையாக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் திருவளவன், மண்டல செயலாளர் ஜலால் முகமது, மாவட்ட பொருளாளர் திருமாறன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் புதினிவளவன், மாவட்ட துணைச் செயலாளர் பாவேந்தன் ஆகியோர் தலைமையில் விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. மேலும் இந்நிகழ்வில் குமாரசாமி, ஜெயசீலன், தமிழண்ணன், காளிமுத்து, மணிகண்டன், அப்துல் கலாம் ஆசாத், வாஞ்சிநாதன், மூர்த்தி, பிரபு, மில்லர் மண்டேலா, சுரேஷ்குமார், ஆனந்தன், முரளி, வளவன் வாய்க்கால், சிங்காரம், ஓவிய ராஜா, கலை, டைகர் வேலு, சரஸ்வதி வாஞ்சிநாதன், சிடிசி மணி, கன்னிமுத்து, சபீக், சின்ன கணேசன், குள்ளமணி, அர்ஜுனன், கிள்ளிவளவன், கார்த்திக், ஆபிரகாம், சிறுத்தை ஹாஜி பாபு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து பெரியாரின் புகழ்பாடும் விதமாக பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம், பெரியார் திராவிடர் கழகம், திமுக, அதிமுக மற்றும் தமிழ் புலிகள் கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார்கள்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளை மிகச் சிறப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக, திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக அனைத்து நிலை பொறுப்பாளர்களுடன், அனைத்து கட்சி பொறுப்பாளர்களுடன் இங்கு கலந்து கொண்டோம். இந்த பிறந்த நாளில் எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மது ஒழிப்பு சம்பந்தமாக உறுதிமொழி ஏற்றுக்கொண்டோம். செப்டம்பர் 17 அன்று இன்று நடக்கவிருந்த இந்த மது ஒழிப்பு மாநாடு மற்றும் மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடானது அக்டோபர் 2க்கு கொஞ்சம் தள்ளி போயிருக்குது. அது சம்பந்தமாக இப்போ நம்ம மாநாடு சம்பந்தமாக ரொம்ப பெண்களை அணிதிரட்டும் வகையில் மது மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் சார்பாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எதிர்வரும் அக்டோபர் 2 மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டிற்கு பெருந்திரளாக பெண்களை அணிதிரட்டியும் சுமார் 10 வாகனங்களில், 10 வாகனம் என்றால் பேருந்துகளில் இங்கிருந்து மகளிரை அழைத்துச் செல்வோம் என்று விடுதலை சிறுத்தை கட்சி திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக கூட்டிச் செல்கிறோம்.